Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற Mutton Soup வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா, வாரத்தில் 2 தடவை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்து. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ குக்கரில் வந்து நான் வாங்கின நெஞ்செலும்பு மற்ற இது எல்லாத்தையுமே போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட வந்து மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து லைட்டாக நம்ம லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கலாம். சீக்கிரம் வேகிறதுக்காக நல்லா பஞ்சு பஞ்சியாக இருக்கும். இது மாதிரி நம்ம ஊற்றி நம்ம வேக வச்சோம் அப்படின்னா இது கூட போதுமான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி சூப்பு வந்து வாரத்தில் 2-3 தடவை நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. மூட்டு வலி, சளி பிரச்சனை இது எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரும் அது. இப்போ இது மூடி போட்டு மூடி வச்சு இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே நல்லா வெந்திருக்கு. லைட்டாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். எலும்பு எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம் லைட்டாக. இது கூட கொஞ்சம் பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள் போட்டுட்டு இது கூட வந்து மல்லி இதழை வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் லைட்டாக நம்ம டேஸ்ட்டுக்காக போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருந்த மட்டனை வந்து இது கூட இந்த சேர்த்துக்கலாம். லைட்டாக இதை வந்து கிளறி விட்டுக்கலாம். கால் வலிக்கலாமே இந்த சூப்பு வந்து ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வந்து கிளறி விட்டதும் இது வந்து கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்ட்டான எல்லோரும் விரும்பி குடிக்கிற மட்டன் சூப்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிட்டு இப்போ இது மேலே வந்து லைட்டாக மல்லி இதழ் போட்டுக்கலாம். வேணும்னா மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம் காரத்துக்காக. ரொம்ப காரம் போட்டிங்கன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களுக்கு வேணால் காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லது.